வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா. வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா. பெருந்தலைவி என்றும் எங்களுக்கு நீ அம்மா, அருந்தவம் செய்தமோ உன்னருகில் நாங்களம்மா. பெருந்தலைவி என்றும் எங்களுக்கு நீ அம்மா, அருந்தவம் செய்தமோ உன்னருகில் நாங்களம்மா. வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா. சிற்பியும் செய்துக்காத சித்திரமே துர்க்கையம்மா, பொற்பாதம் பணிவதே எங்கள் வேலையம்மா. சிற்பியும் செய்துக்காத சித்திரமே துர்க்கையம்மா, உன் பொற்பாதம் பணிவதே எங்கள் வேலையம்மா. வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா. எங்களில் ஒருத்தியாய் இருப்பவள் நீயம்மா, பொங்கும் கடல் போலே எங்கள் அன்பு உன்மேலம்மா. எங்களில் ஒருத்தியாய் இருப்பவள் நீயம்மா, பொங்கும் கடல் போலே எங்கள் அன்பு உன்மேலம்மா. வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா. வயல்வெளியில் வந்த கயல் கண்ணி நீயம்மா, மையல் கொண்டே உன்மேல் வாழ்கின்ற வாழ்க்கையம்மா.